வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு புதிய தலைப்பு எனக்கு உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்னு தோணுச்சு. கொடுத்தல் வாங்குதல், அதாவது கிவிங் அண்ட் ரிசீவிங். இது நம்ம வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிருப்போம். நமக்கு இந்த பௌதிக வாழ்க்கையிலன்னு பார்த்தா இந்த கொடுக்கறது வாங்கிறதுனா என்ன? பொருளை கொடுப்போம், இல்லை பணத்தை கொடுக்கலாம். சில சமயம் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணுன்னா உணர்வுகள், அன்பை கொடுக்கலாம், கோபம், அழுக, பயம் எல்லாமே கூட கொடுக்கும்போது நம்ம எதையோ ஒன்று பெறறோம் இல்லையா? இதுதான் நமக்கு தெரிஞ்ச கொடுக்கல் வாங்குதலாக இருக்குது. ஆனால் இந்த கொடுத்தல் வாங்குதலுக்கு மிகப்பெரிய விளக்கமும் இருக்குது. நம்ம பிரபஞ்சத்தோட இயக்கமே அதுதான். இப்போ நியூட்டனோட தேர்ட் லா சொல்லுவாங்க இல்லையா, every action has an equal and opposite reaction அப்படின்னு. நீ எந்த செயலை செஞ்சாலும் அதற்கு ஒரு எதிர்வினை கண்டிப்பாக இருக்கும், அது ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் உண்மையில் பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் அதனோட எதிர்வினை பத்து மடங்காக கூட திரும்பி வரும் நம்ம படிக்கிறோம் ஆன்மீக வாழ்க்கையில். அதாவது நீங்கள் ஒரு நல்லது செஞ்சாலும் அது பத்து மடங்காக உங்களுக்கு திரும்பி வரும், அபண்டன்ஸ் தியரி மாதிரி. அதே ஒரு தீயது செஞ்சாலும் அதுவும் உங்களுக்கு பத்து மடங்காக தான் திரும்பி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே ஆன்மீக இதில் உலகத்தில் வரும்போது நிறைய சத் சங்கத்தில் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, நமக்கு எது கொடுத்தாலும் அது திரும்பி வரும் அப்படின்ட்டு. இதற்கு ஒரு குருஜி போட, ஆனால் நம்ம அந்த திரும்பி வருதல் அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி எடுத்துக்கொள்கிறோம்? இது பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு எனர்ஜி பீயிங்குன்னு வாங்க, நம்ம வந்து ஒரு ஆற்றலினால் உருவாக்கப்பட்டவங்க தான். எல்லாமே உலகத்தில் இருக்க அத்தனையுமே எனர்ஜி தான். அது வாட்டராக இருந்தாலும் சரி, காற்றாக இருந்தாலும் சரி, சூரிய ஒளியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஆற்றல் மட்டும்தான் இருக்குது. நம்ம அந்த பிரபஞ்ச சக்தியை வாங்குறோன்றோம், காஸ்மிக் எனர்ஜி நம்மளால் பார்க்க முடியல, உணர மட்டும்தான் முடியுது. அதுவுமே ஒரு ஆற்றலை தான் நமக்கு கொடுக்குது இல்லையா? இந்த ஆற்றலை கொடுக்கும்போது நமக்கு அந்த திருப்பி வரக்கூடிய சக்தி அதுவும் ஒரு ஆற்றல் தான். இந்த ரெண்டு ஆற்றலும் இயல்பாக இயங்கணும்னா எது அங்கே இருக்கக்கூடாது? இந்த ஆற்றலை கொடுக்கும்போது நமக்கு அந்த எதிர்பார்ப்புன்றது இருக்கக்கூடாது. இப்போ கொடுத்தல்ன்றதை ஒரு குதிரை மாதிரி வச்சுப்போமே, அந்த குதிரை வேகமாக ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு கடிவாளத்தை போட்டால் என்ன ஆகும்? அப்போ அந்த வேகம் குறையுது. அந்த கொடுத்தலோட வேகமும் குறையுதுன்னா நமக்கு ரிசீவ் பண்ணுறக்கூடிய அந்த ஆற்றல் கூட குறைய தான் செய்யும். ஏன்னா எந்த ஃபோர்ஸில் போதோ அந்த ஃபோர்ஸில் தான் நமக்கு திரும்பி வரும். எதுக்கு அந்த கடிவாளமாக இருக்க அந்த எதிர்பார்ப்பு? கொடுக்கும் போதே நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, இது திரும்பி வரணும், இப்படிப்பட்ட வகையில் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கூட நமக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பு நமக்கு அதை முழுமையாக கொடுக்கறது இல்லை. இதுக்கு தான் அந்த ஒரு நிகழ்வை சொல்ல ஆரம்பித்தேன். அந்த குருஜி அப்படிங்கிறவரோட வாழ்க்கையில் அவரும் வந்து ஒரு பெரிய மகான் இல்லையா, அவர்கிட்ட ஒருத்தவங்க போய் சேரணும்னு நினச்சாங்க சிஷ்யையா. அப்போ அவங்க ஒரு பெரிய பணக்காரங்க, அவங்கக்கிட்ட நிறைய ஆபரணங்கள் எல்லாம் இருந்துச்சு. அவங்க வந்து போய் அவர்கிட்ட வந்து நான் என்னை சிஷ்யையா ஏற்றுக்கோங்கன்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார், உங்ககிட்ட இருக்க நகை மொத்தத்தையும் என்கிட்ட கொடுங்க, அப்போ தான் நான் உங்களை ஏற்றுப்பேன் அப்படின்ட்டார். அவங்களுக்கு ஒரு பயம். உடனே போய் சரி அப்புறமா யோசித்து சொல்லலான்ட்டு அவங்க ஃப்ரெண்டு அங்கே இருக்காங்க, அவங்க சொன்னதுனால தான் இவங்க வந்தாங்களே. அவங்கக்கிட்ட போய் ஒரு சஜஷன் கேட்குறாங்க, நான் என்ன பண்ணுறது, இவர் என் நகை மொத்தத்தையும் கேட்குறாரு. ஐயோ நீ பயப்படவே பயப்படாத, நான் கூட வரும்போது அப்படி தான் என் நகையை மொத்தத்தையும் கேட்டார், நான் உடனே எல்லா நகையும் கொடுத்துட்டேன், ஆனால் அவர் மறுநாளே அந்த நகை மொத்தத்தையும் எனக்கு திருப்பி கொடுத்துட்டாரு, அது நமக்கான ஒரு தேர்வு தான், நீ பயப்படாதன்னு சொல்லிடுறாங்க. உடனே உங்களுக்கு சமாதானம் ஆயிடுச்சு. ஏன்னா எப்படி திரும்பி வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால நம்பி போய் அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க நகை எல்லாத்தையுமே. திரும்பி வந்து இந்த பொண்ணோட ரூம்லேயே தங்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, அந்த நகை திரும்பி வரல. அப்போ இவங்களுக்கு ரொம்ப கடினமாக ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, மனசெல்லாம் ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஏன் நீ நகை கொடுப்பாங்கன்னா கொடுக்கவே இல்லையே அப்படின்னு. அப்போ அவங்க வந்து நான் இதிலே இருக்க மாட்டேன், இது ஒரு ஏமாத்து வேலை, இது என்கிட்ட இருக்க பணத்தை பிடுங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வெளியே போயிடுறாங்க. அப்போ அவங்க போய் கேட்குறாங்க அந்த குருஜி கிட்ட, அந்த குரு கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் ச ஏன் சாமி இப்படி பண்ணீங்க, என்கிட்ட வாங்கின நகையெல்லாம் நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்களே, அவங்கக்கிட்ட மட்டும் ஏன் நீங்கள் திருப்பி தரலை அப்படின்னு கேட்குறாங்க. நீ கொடுக்கும் போது உனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நீ கொடுக்கறத மொத்தத்தையும் உன்னோட முழு மனதோட கொடுத்த அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சுது, அதனால் அது உனக்கு மொத்தமும் திரும்பி வரும். அவங்க கொடுக்கும் போதே அந்த எதிர்பார்ப்போட கொடுத்தாங்க. இப்போ நான் கொடுத்துருந்தேன்னா அவங்க மீண்டும் மீண்டும் இங்கே இருந்து நமக்கு வந்து அந்த பாதையில் போகிறதுக்கு தடங்களாக தான் இருப்பாங்க, இன்னும் அவங்க வளர வேண்டியிருக்கு, அதற்கான சந்தர்ப்பத்தை தவிர்க்கிறதுக்கு தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு. சரி, அந்த ஒரு பணம் வந்து நம்ம இந்த ஆசிரமத்துக்கு உதவட்டுமே, அது ஒன்றும் தவறு இல்லை, அது அவங்களுக்குரிய பு புண்ணியமாக தான் இருக்கும், அதனால ஒன்றும் தவறு இல்லை அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி நம்ம கூட கொடுக்கும்போது அந்த எதிர்பார்ப்புங்கிற கடிவாளத்தை போட்டுட்டு கொடுக்கறதுனால அந்த ஆற்றல் முழுமையாக முன்னேறி போக முடியல. பிரபஞ்சம் கூட நமக்கு நிறைய கொடுக்குது, வாழ்க்கையை கொடுத்துருக்கு இல்லையா முதல்ல, அப்புறம் வாழ்க்கையில பல நிகழ்வுகளை கொடுக்குது. அந்த கொடுக்கறது மூலமா நம்ம என்ன பெறுறோம், அதை நம்ம பெறுறோம், நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்குது. அந்த அனுபவங்கள் நம்ம மூலியமா பிரபஞ்சமும் திருப்பி பெறுது. இந்த கொடுத்தல் வாங்கல் அப்படிங்கிறது இயல்பா நடந்து கொண்டே இருக்கிற விஷயம்தான். நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் பொருளோ அன்போ பணமோ இல்லை. இப்ப தியானத்திலையும் அந்த கொடுத்தல் வாங்குதல் இருக்கு. தியானத்துல உக்காந்தா நமக்கு ஒரு தேவைகள் இருந்தா அதை நம்ம கேட்குறோம். சில சமயம் நடக்குது, சில சமயம் நடக்கல. அது மிகப்பெரிய கருணை மாஸ்டர்ஸ். எது நமக்கு தேவையோ அதை மட்டும்தான் அது கொடுக்கும். எது நமக்கு தேவை இல்லையோ அது கொடுக்கறது இல்லை. ஒரு தாய் தான் குழந்தைக்கு எது தேவைன்னு தான் கொடுப்பா, கேட்கறது அனைத்தையும் கொடுக்கறது இல்லை. அதை போல கருணை மிக்கது இந்த பிரபஞ்சம். அது நமக்கு தியானத்தின் மூலமா ஒரு வழியா ஒரு ஊடகமாக அது கொடுத்தாலுமே நமக்கு தேவையானதை மட்டும்தான் கொடுக்கும். நமக்கு எது அப்போ அந்த சமயத்தில் அந்த அனுபவம் தேவையா அது அதற்காக காத்திருக்கும். அப்போ அதை நம்ம வந்து எந்த ஒரு குறையும் சொல்லாமல், இதற்காக நம்மளோட மனசுல எந்த விலக்கமும் வராமல் கொடுக்கறத மொத்தத்தையும் நன்றி உணர்வோடு ஏற்றுக்கணும். பத்ரிஜி சார் அடிக்கடி சொல்வார், கொடுக்கறதுக்கு நன்றி சொல்லுங்க, கொடுக்காததுக்கு இன்னும் அதிகமாக நன்றி சொல்லுங்க அப்படிம்பார். அது ஏன் நமக்கு வரலைங்கிறது பிரபஞ்சத்துக்கு தெரியும், நமக்கு தெரியலனாலும் நமக்கு அது மேல முழு நம்பிக்கை இருந்தா கொடுக்காததுக்கும் சேர்த்து தான் நம்ம நன்றி சொல்லணும். இந்த கொடுத்தல் வாங்குதல் அப்படிங்கிறதுல நம்ம பிரபஞ்சத்திலையும் நம்ம சுத்தியும் என்ன நிகழுறது அப்படிங்கிறத உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.